بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்கும் அன்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தை நிறைவு செய்தவர்களாக, அதனுடைய நிறைவிலே அல்லாஹ் தம்முடைய கிருபையால் நமக்கு வழங்கி இருக்கின்ற இரண்டு பெருநாட்களில் ஒன்றாகிய ஈதுல் ஃபித்ர் என்ற இந்த நோன்பு பெருநாளை நாம் அனைவரும் இன்றைய தினத்திலே அடைந்து, இந்த தினத்திற்குரிய முதன்மையான கடமையாகிய பெருநாள் தொழுகையை நபி வழியில் நிறைவேற்றியவர்களாக பெருநாள் உரையை செவிமடுக்க வேண்டும் என்பதற்காக நாம் அனைவரும் இங்கே திடலிலே அமர்ந்திருக்கின்றோம். இந்த சமயத்திலே இந்த பெருநாட்கள் ஏன் தரப்படுகிறது என்றால், மக்களுடைய புரிதல் இந்த பெருநாட்கள் சம்பந்தமாக எப்படி இருக்கிறது? இந்த பெருநாட்கள் என்பது உண்டு சுகிக்க வேண்டும், பருகி ருசி பார்க்க வேண்டும், உடுத்தி மகிழ வேண்டும், சந்தோஷத்தை பரிமாறிக்கொள்ள வேண்டும், ஆனந்தமாய் நம்முடைய இந்த பொழுதுகளை கழிக்க வேண்டும் என்பதாக இருக்கிறது. பெருநாளுடைய தினத்திலே உண்டு சுகிப்பதற்கோ, உடுத்தி மகிழ்வதற்கோ, அதே விதமாக சந்தோஷமாக இருப்பதற்கும் சந்தோஷத்தை பரிமாறிக்கொள்வதற்கும் எந்த தடையும் கிடையாது. இன்றைய தினத்திலே நாம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் அதைவிட முக்கியமானது இந்த பெருநாள் நமக்கு ஏன் வழங்கப்பட்டிருக்கிறது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமதானை கொடுத்து அந்த ரமதானிலே எந்த நோன்பை கடமை என்று சொல்கின்றானோ, குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயத்தினுடைய 185வது வசனம், அல்லாஹ் அந்த வசனத்தின் வாயிலாக சொல்கிறான், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும், யாரெல்லாம் ரமதான் என்ற அந்த புனிதமிக்க மாதத்தை அடைகிறார்களோ அவர்கள் நோன்பு நோற்று கொள்ளட்டும். நோன்பு நோற்பதற்காக அல்லாஹ் ரமதானை வழங்குகிறான். அந்த நோன்பு காலத்திற்கு பிறகு ஏன் பெருநாள்? அல்லாஹ் அதே வசனத்தினுடைய இறுதி பகுதியிலே சொல்கிறான், வலி துக்மிலுல் இத்தத, நீங்கள் அந்த காலகட்டத்தை எண்ணிக்கையை பூர்த்தி செய்ய வேண்டும், முழுமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக. எண்ணிக்கையை முழுமைப்படுத்த வேண்டும் என்றால் 1, 2, 3, 10, 20, 30 என்று எண்ணிக்கையை முழுமைப்படுத்துவது மட்டும் அதனுடைய அர்த்தம் கிடையாது. எண்ணிக்கையை முழுமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் என்பது நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய சிந்தனையை பக்குவப்படுத்த வேண்டும், மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக, நம்முடைய ஆன்மாவை சீர்படுத்த வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மார்க்கத்திலே வெறும் எண்ணிக்கைக்கு மட்டுமே முக்கியத்துவம் இருக்குமா? நீங்க ரமதானை அடைந்தீர்கள், பிறையை பார்த்து நோன்பை ஸ்டார்ட் பண்ணீங்க, இதோ இன்னொரு பிறையை நீங்கள் பார்த்து விட்டீர்கள், முழுமைப்படுத்துங்கள். எண்ணிக்கைக்கு மட்டும் முக்கியத்துவம் கிடையாது. நம்முடைய எண்ண ஓட்டத்தை நாம் பக்குவப்படுத்தி இருக்கின்றோமா? நம்முடைய எண்ண ஓட்டத்தை, நம்முடைய சிந்தனையை, நம்முடைய கவனத்தை சரிப்படுத்த வேண்டும் என்பதற்குரிய பயிற்சி தான் இந்த ரமதானிலே இருக்கிறது. ஏனைய தினங்களிலே இல்லாத தியாகங்கள் இந்த ரமதானுடைய தினங்களில் இருக்கிறதா இல்லையா? தூக்கத்தை பொறுத்த வரைக்கும் மனிதன் தியாகம் செய்வானா? பொதுவாக மனிதர்களை பற்றி பேசுவார்கள், இவர் சாப்பிட்டு படுத்துட்டாருன்னு வைங்களேன், மின்னல் வெட்டினாலும் சரி, இடி இடித்தாலும் சரி, மழை பொழிஞ்சாலும் சரி, ஏன் பூகம்பமே வந்தாலும் சரி, எதுவும் இவருக்கு தெரியாது, எழமாட்டார் என்றெல்லாம் எந்த தூக்கத்தை பற்றி சொல்கிறார்களோ, எந்த தூக்கத்தை நம்முடைய புத்துணர்வுக்குரிய ஆனந்தமான நிகழ்வாக நாம் கருதுகின்றோமோ அந்த தூக்கத்தை தியாகம் செய்கின்றோம். எந்த சமயத்துல நல்ல தூக்கம் வருமோ அந்த 3 மணிக்கு எந்திரிக்கிறோம், அந்த 4 மணிக்கு எந்திரிக்கிறோம். அந்த சமயத்துல எதையும் சாப்பிட வேண்டும், பருக வேண்டும் என்று நம்முடைய உள்ளம் விரும்பாது. அந்த சமயத்துல நாம சஹர் செய்கின்றோம். ஆக தூக்கத்தை தியாகம் செய்யக்கூடியது, உணவை தியாகம் செய்யக்கூடியது, பானத்தை தியாகம் செய்யக்கூடியது, குடும்ப வாழ்க்கையை தியாகம் செய்யக்கூடியது, அதே விதமாக நம்முடைய ஆசாபாசங்களை தியாகம் செய்வது, நம்முடைய பொருளாதாரத்தை தியாகம் செய்வது என்று எத்தனை தியாகங்கள் இந்த ரமதானுடைய பொழுதுகளில் இருக்கிறது. நம்முடைய தூக்கத்தை தியாகம் செய்தோம், உணவை தியாகம் செய்தோம், பானத்தை தியாகம் செய்தோம், ஆசாபாசங்களை விட்டோம், வீணான காரியங்களை விட்டு விலகி இருந்தோம். அதே விதமாக நம்முடைய பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில நாம் செலவழித்தோம், நின்று அல்லாஹ்வை வணங்கினோம். இதெல்லாம் சாதாரணமானதா? இதற்குள்ள மிகப்பெரிய ஒரு பயிற்சி இருக்கிறது, ஒரு ட்ரைனிங் இருக்கிறது. அந்த ட்ரைனிங்கை நீங்கள் முழுமைப்படுத்துங்கள். ஒரு சகிப்புத்தன்மை இருக்கிறது, அல்லாஹ்விடத்திலே நம்முடைய நன்மைகளுக்குரிய கூலியை எதிர்பார்க்கக்கூடிய தேட்டம் இருக்கிறது. அந்த தேட்டம் என்கின்ற அந்த பயிற்சி இருக்கிறதே, அதை முழுமைப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஆக அதை முழுமைப்படுத்தினால் என்ன செய்யணும்? அடுத்து வலி துகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும், அல்லாஹ் எந்த ஹிதாயத்தை, நேர்வழியை உங்களுக்கு வழங்கி இருக்கிறானோ அந்த ஹிதாயத்தை வழங்கியமைக்காக அல்லாஹ்வை பெருமைப்படுத்த வேண்டும். அல்லாஹு அக்பர், அல்லாஹ்வே மிகப்பெரியவன், அல்லாஹ்வே மிகப்பெரியவன் என்று அந்த ஒரு தக்பீர் என்பதை, அல்லாஹ்வை பெருமைப்படுத்தக்கூடியது என்பது நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய வார்த்தையிலே இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்காகத்தான் நமக்கு இந்த பெருநாளை வழங்கி இருக்கின்றான். அல்லாஹ் கொடுத்த அந்த ஹிதாயத்தின் காரணமாகத்தான் ரமதானை அடைந்த அந்த ரமதானை நல்ல விதமாக நாம் கழித்தோம்.
நோன்பு நோற்றோம், பக்குவம் அடைந்தோம், நம்முடைய எண்ணங்களை சரிப்படுத்தினோம். ஏதோ ஒரு விதத்திலே ஷைத்தானுடைய அந்த ஊசலாட்டங்களுக்கு ஆட்பட்ட நாம் ஷைத்தானை விட்டு விலகி இருந்தோம். நம்முடைய உள்ளங்களை, நம்முடைய எண்ணங்களை பக்குவப்படுத்தினோம். அதே விதமாக நம்முடைய ஆசாபாசங்களை நாம் துறந்தோம். கெட்ட காரியங்களை காலுக்கு கீழே போட்டு நாம மிதித்தோம். ஏதோ ஒரு விதத்தில் பெரிய அளவுக்கு இல்லை என்றாலும் சிறிய அளவிற்கு கூட அடைந்தவர்கள் இந்த சபையில நாம் அனைவரும் இருக்கின்றோம். ஆக இப்படியெல்லாம் நாம பலனை அடைந்தோம் என்று சொன்னால் என்ன அடிப்படையிலே? அல்லாஹ் கொடுத்த நேர்வழிங்கிற அந்த அடிப்படையில தான். இந்த உலகத்திலே 800 கோடிக்கும் மேலே ஜனத்தொகை இருக்கிறது. 800 கோடிக்கும் மேலான அந்த ஜனத்தொகையில உள்ள பலருக்கு கொடுக்காத அந்த ஹிதாயத்தை, பலருக்கு கொடுக்காத அந்த நேர்வழியை அல்லாஹ் நமக்கு கொடுத்த காரணத்தினாலதான் இந்த உலகத்திலே மனித நேயம் மிக்கவர்களாக இருக்கிறோம், இரக்க சுபாவம் உள்ளவர்களாக இருக்கிறோம். இவர்கள்லாம் பாய்மார்கள் இல்லை, தாய்மார்கள், தாய் உள்ளம் கொண்டவர்கள் என்கின்ற ஒரு நல்ல பெயர்கள் எல்லாம் இன்றைக்கு நமக்கு கிடைக்கிறதே என்ன அடிப்படையிலே? அல்லாஹ் கொடுத்த அந்த ஹிதாயத்தின் காரணமாகத்தான். அல்லாஹ் மட்டும் இந்த ஹிதாயத்தை, நேர்வழியை கொடுத்திருக்காவிட்டால் மற்றவர்களை போன்று வெறி பிடித்தவர்களாக நாம் இருந்திருப்போம், மூர்க்கமானவர்களாக இருந்திருப்போம், மூடர்களாக இருந்திருப்போம், மனித நேயம் அற்றவர்களாக இருந்திருப்போம், அறிவீனர்களாக இருந்திருப்போம். அப்படியெல்லாம் நாம இல்லையே. என்ன அடிப்படையிலே இந்த சகிப்புத்தன்மை நம்மிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் கொடுத்த அந்த நேர்வழி, அந்த ஹிதாயத்தின் காரணமாகத்தான். அல்லாஹ் காபிர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க மாட்டான், அநியாயக்காரர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க மாட்டான், குற்றம் செய்யக்கூடியவர்கள், பாவம் செய்யக்கூடியவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க மாட்டான். வழி தவறி போய்விட்டார்களே, எனக்கு வழிகேடே போதும் என்கின்ற அந்த விஷயத்தில் திருப்தி கொண்டு விட்டார்களே, அவர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்க மாட்டான். பொய்யர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க மாட்டான், வரம்பு மீறியவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க மாட்டான். குர்ஆன்ல ஆதாரங்களை பார்க்கலாம். வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் காஃபிரீன், அல்லாஹ் காஃபிர்களுக்கு ஹிதாயத்தை தர மாட்டான். வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன், குற்றம் செய்யக்கூடிய கூட்டத்தாருக்கு அல்லாஹ் நேர்வழியை கொடுக்க மாட்டான். வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஸாலிமீன், அநியாயக்காரர்களுக்கு அல்லாஹ் நேர்வழி கொடுக்க மாட்டான். நாமெல்லாம் குற்றம் செய்யக்கூடியவர்களாக இருந்து விடக் கூடாது, அநியாயக்காரர்களாக இருக்கக்கூடாது, காபிர்களாக நன்றி மறந்தவர்களாக இருக்கக்கூடாது, பொய்யர்களாக இருக்கக்கூடாது, வரம்பு மீறியவர்களாக இருக்கக்கூடாது, வழிகேட்டிலே விழுந்து விட்டவர்களாக நாம் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அல்லாஹ் ஏனையவர்களுக்கு நாடாததை நமக்கு நாடி இருக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு எவ்வளவு நன்றி உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை சற்றே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
பெருநாட்கள் என்று சொன்னால் இதோ மாற்றார்களுடைய சில பண்டிகைகள் எல்லாம் சென்றது. இதே ரமதானுடைய பொழுதுகள்ல வடநாட்டிலே அடைந்தார்கள். அவர்கள் தங்களுடைய பண்டிகையில் இல்லை. எப்படி மற்றவர்கள் விஷயத்தில் நடந்து கொண்டார்கள், இன்றைக்கு நாம் எப்படி நடக்கின்றோம்? இந்த அமைதி, இந்த நிம்மதி மற்றவர்களிடத்தில் நீங்கள் பார்க்க முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை தேர்வு செய்திருக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ்வை பெருமைப்படுத்த வேண்டும். அல்லாஹு அக்பர். இறைவா, இப்படி ஒண்ணு கொடுக்கணும் நம்ம உன்னிடத்துல எதிர்பார்க்கவில்லை, உன்னிடத்துல கேட்கவில்லை. நாம ஏதோ அந்த விதத்துல ஏதோ அற்புதமாக பிறந்தவர்கள் ஒன்றும் இல்லை, உனக்கு நெருக்கமானவர்கள் ஒன்றும் இல்லை, நெருக்கமான எந்த காரியத்தையும் பெரிய அளவிற்கு நாம் செய்யவில்லை. இருந்தாலும் இறைவா, நீ நமக்கு நேர்வழியை கொடுத்திருக்கின்றாய். இந்த நேர்வழியின் காரணமாகத்தான் இவ்வளோ ஒரு அமைதி, இவ்வளோ ஒரு சகிப்புத்தன்மை, இவ்வளோ ஒரு பொறுமை நம்மிடத்தில் இருக்கிறது என்று சொல்லி இந்த பெருநாளுடைய தினத்தில் அல்லாஹுவை மகிமைப்படுத்த வேண்டும். அல்லாஹு அக்பர், இறைவா நீயே மகத்தானவன், நீயே மிகப்பெரியவன் என்று சொல்லி அல்லாஹுவை தக்பீர் சொல்ல வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ் கொடுத்த ஹிதாயத், ஹிதாயத் என்று நாம சொல்கின்றோமே, எது ஹிதாயத்? அந்த ஹிதாயத்தையும் அல்லாஹ் அதே வசனத்துல சொல்றான். வேற இங்க பாருங்க அங்க பாருங்க என்று இல்லை. அதே இரண்டாவது அத்தியாயத்தினுடைய 185வது வசனம், ஷஹ்ரு ரமதான், ரமதான் என்ற அந்த புனிதமிக்க அந்த மாதம், அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், அதிலே தான் குர்ஆன் இறக்கப்பட்டது. ஹுதல் லின்னாஸ், மக்கள் அனைவருக்குரிய நேர்வழியாக இருக்கிறது. வபையினாத்தின் மினல் ஹுதா, நேர்வழிக்குரிய தெளிவான அத்தாட்சிகள் அதில் இருக்கிறது. வல் ஃபுர்கான், உங்களுக்கு பிரித்து அறிவிக்கக்கூடியதாக இருக்கிறது. எது நல்லது, எது கெட்டது, எது சரி, எது தப்பு, எதை நீங்கள் செய்ய வேண்டும், எப்படி செய்யக்கூடாது, எதை கொண்டு இறைவனுடைய திருப்தி உங்களுக்கு கிடைக்கும், எதை கொண்டு இறைவனுடைய கோபத்திற்கு ஆளானவர்களாக நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்கின்ற எல்லா தெளிவுகளும் அந்த குர்ஆனுக்குள்ளே இருக்கிறது. குர்ஆன்ல மட்டும் இருக்கிறதா? இல்லை. குர்ஆனுக்கு விளக்கமாக இருக்கின்ற தூதருடைய போதனைகள் அடங்கியிருக்கிறது. குர்ஆன், ஹதீஸ் என்கின்ற இந்த விஷயங்கள் தான் நேர்வழி. அந்த நேர்வழியை தான் தன்னுடைய வேதத்தின் வாயில அல்லாஹ் சொல்றான், ஹாதா ஹுதா, இதான்பா நேர்வழி. அந்த நேர்வழியை இங்க தொலைத்து விட்டு எங்கள் நீங்கள் தேடிக் கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுடைய சமுதாயங்கள்ல கிடைக்குமா? உங்களுடைய பழக்க வழக்கங்கள்ல கிடைக்குமா? உங்களுடைய குடும்பத்தார்ல கிடைக்குமா? உங்களுடைய பெரியார்கள், தலைவர்கள், இமாம்கள் அவர்களிடத்துல கிடைக்குமா? கிடைக்காது. ஹிதாயத் எங்க இருக்கிறது? குல், தூதரே சொல்லுங்கள், இன்ன ஹுதல்லாஹி ஹுவல் ஹுதா. அல்லாஹ் எந்த நேர்வழியை இறக்கி கொடுத்திருக்கிறானோ அதுதான் நேர்வழி. அப்படிப்பட்ட அந்த நேர்வழியினுடைய மகிமை நமக்கு தெரிய வேண்டும். அந்த நேர்வழியை நாம தொலைத்து விடக் கூடாது. அந்த நேர்வழியோடு நம்முடைய தொடர்பை பலப்படுத்த வேண்டும். அந்த நேர்வழியோடு நம்முடைய தொடர்பை கட்டமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் இந்த ரமதானுடைய நோன்புகளை நமக்கு கொடுத்தான்.
ரமலானுடைய நோன்புகள்ல சஹர்ல நம்ம எந்திரிச்சோமே, தூக்கத்தை துறந்தோமே, நோன்பு நோற்றோமே, உணவை விட்டு பானத்தை விட்டு இல்லற வாழ்க்கையை விட்டு விலகி இருந்தோமே, வீணான பேச்சை விட்டு வீணான காரியங்களை விட்டு விலகி இருந்தோமே, இதை கொண்டெல்லாம் அல்லாஹ்வுக்கு என்ன நோக்கம்? இறை அச்சம் என்பது நோக்கமாக இருக்கிறது. இறை அச்சம் என்றாலே அதனுடைய கருத்து என்ன? இறைவா, நீ எஜமானன், நான் உனக்கு அடிமை, உனக்கு நான் மாற்றமாக நடக்க மாட்டேன், மாற்றமாக நடந்தால் நீ பிடித்து விடுவாய் என்று நான் அஞ்சுகின்றேன். அதாங்க இறை அச்சம். அப்படிப்பட்ட அந்த இறை அச்சத்திற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நோன்பை கடமையாக்கி கொடுத்தானே, எதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடமையாக்கினான் என்பதை சற்றே சிந்திக்க வேண்டும். சாப்பிடு, பருகு, தூங்கு என்றெல்லாம் சொல்லக்கூடிய இறைவன் அந்த சமயத்திலே, நோன்புடைய சமயத்திலே சாப்பிடாதே, பருகாதே, இதை கொண்டெல்லாம் இறை அச்சம் என்பது நோக்கம் என்று சொன்னால், அந்த இறை அச்சம் என்பது இந்த நேர் வழியோடு குர்ஆனோடு பிணைக்கப்பட்டதாக இருக்கிறது. ஆதாரம் வேணுமா? குர்ஆனுடைய இரண்டாவது சூராவுடைய துவக்க பகுதியை எடுத்துக்கொள்ளுங்கள். அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப். இது எப்படிப்பட்ட வேதம் என்றால் லா ரைப ஃபீஹ், இதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஹுதல் லில் முத்தகீன், இறை அச்சம் உள்ளவர்களுக்கு நேர்வழியாக இருக்கிறது. அல்லாஹ்வை பயப்படணும், அப்பதான் இந்த நேர்வழியோடு நம்முடைய தொடர்பை கட்டமைத்துக் கொள்ள முடியும். ஆக அப்படிப்பட்ட அந்த நேர்வழியினுடைய மகிமையை நாம் அறிய வேண்டும் என்பதற்காகத்தான் நோன்பு இருக்குமாறு சொல்கின்றான். முன் சென்றவர்கள் எப்படி வேதத்தினுடைய மகிமைகளை அறிந்து கொள்ள மறுத்த அந்த சமயத்திலே, குறிப்பாக பனூ இஸ்ரவேலர்கள் தௌராத் என்ற அந்த நேர்வழியை அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். அந்த நேர்வழியின்படி அவர்கள் நடக்கவில்லை, அந்த நேர்வழியை அவர்கள் கை கொள்ளவில்லை. அந்த சமயத்தில் அல்லாஹ் என்ன செய்யறான்? வரஃபஅனா ஃபௌகக்கும் தூர், தூர் மலையை பெயர்த்து அப்படியே மேலே எடுக்கிறான். மேலே எடுத்து வயது நத்தகனல் ஜபல ஃபௌகஹும் கஅன்னஹு ظுல்லத்துன், அப்படியே தூர் சீனா மலையை பெயர்த்து மேலே எடுக்கிறான். எப்படி மேகத்தை போன்று வந்து மலை நிக்குது, மேகத்தை போன்று ஒரிஜினல் மலை என்பது வந்து மேல நிக்குது. அல்லாஹ் சொல்ற குதுமா ஆத்தைனாக்கும் பிகுவா, எந்த தௌராத்தை உங்களுக்கு நாம் கொடுத்தோமோ அதை உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், இல்லைன்னா ஒரே போட போட்டு உங்களுடைய கதையை முடிச்சிருவோம். அப்ப இப்படியெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முன் சென்றவர்கள் விஷயத்தில் நடந்திருக்கின்றான். அவர்கள் எப்படி நேர்வழியை மறந்தார்களோ, நேர்வழியை விட்டு வழிகேடை நோக்கி போனாங்களோ, அந்த மாதிரி நாம போயிடக்கூடாது. இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை என்பது அற்பம் சொற்பமானது. இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை என்பது நீடித்தது, நிலையானது கிடையாது. எப்ப அல்லாஹ்வுடைய கட்டளை எப்படி வருங்கிறது நமக்கு தெரியாது. மியான்மருடைய சம்பவங்கள், பர்மாவுடைய சம்பவங்கள், தாய்லாந்துடைய சம்பவங்கள், வியட்நாமுடைய சம்பவங்கள் நமக்கு முன்னாலே இருக்கிறது. நேற்று முந்தா நாள் என்ன ஆனது? இறைவனுடைய கட்டளை முற்பகல் நேரத்திலே வருகிறது. கட்டிடங்கள் எல்லாம் இழிந்து விடுகிறது. வானுயர இருந்த கட்டிடங்கள் எல்லாம் தரைமட்டமாகிவிட்டது. பாலங்கள் உடைந்து விட்டது. சாலைகள் எல்லாம் குண்டும் குழியுமாக மாறிவிட்டது.
வாழ்க்கையை இழந்தவர்களாக நெருக்கடியான நிலைக்கு வெறும் 2 நிமிஷத்துல மனிதர்கள் மாறிவிட்டார்கள். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் ஆட்னான ஒரு உழுக்கு அப்படியே மணிக்கணக்கில் ஆடிக்கொண்டிருந்ததா? இல்லை. வான் உயர கட்டிடங்கள் எல்லாம் அப்படியே ஆடியதை எல்லாம் நம்முடைய சமூக வலைதளங்கள் வாயிலாக வீடியோ காட்சிகளாக நாம் பார்க்கின்றோமே. இறைவனுடைய ஒரு கட்டளை, ஒரு உழுக்கு தான் கதை முடிக்கப்பட்டு விடும். ஆக இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை என்பது தள்ளாத முதுமை வயசுல 110 வருஷம் கடந்த பிறகுதான் வரும் என்பது அல்ல. குழந்தை பருவத்திலே வரலாம், வாலிப பருவத்திலே வரலாம், இளமையிலே வரலாம், திருமணத்திற்கு முந்தி வரலாம், திருமணத்திற்கு பிறகு வரலாம், வயோதிகத்திலே வரலாம். எப்ப வேண்டுமென்றாலும் இறைவனுடைய கட்டளை வரும். அந்த கட்டளை வருவதற்கு முன்னால் இங்க நாம சுதாரிக்க வேண்டும். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, நம்பிக்கையாளர்களே, இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்தி, அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், முஸ்லிம்களாக இருக்கின்ற நிலையை தவிர மௌத்தாகி விடாதீர்கள். முஸ்லிம்களாக இருக்கின்ற நிலையில தவிர மௌத்தா போயிடாதீங்க என்று சொன்னால், வாழும் போது இஸ்லாம் இருந்ததாங்க, சாவும் போது இஸ்லாம் நம்மிடத்துல இருக்கும். வாழும் போதெல்லாம் இஸ்லாத்தை மறந்தோம், இஸ்லாத்தை துறந்தோம், ஈமானற்றவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் சாவும் போது எப்படி லா இலாஹ இல்லல்லாஹ் வரும்? சாவும் போது அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முஸ்லிமாக நாம் எப்படி இருப்போம் என்பதை சற்றே நாம் கவனிக்க வேண்டும், சுதாரிக்க வேண்டும். இறைவன் எந்த நேர்வழியை நமக்கு கொடுத்திருக்கிறானோ, ஆக்கப்பூர்வமான, அறிவுபூர்வமான, முழுமையான அந்த வேதத்தோடு, அந்த ஹிதாயத்தோடு நம்முடைய தொடர்பை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் நம்மளை பட்டினியாக பசியோடு இருக்க சொன்னான் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக பயிற்சியுடைய காலகட்டத்தை நாம் முழுமைப்படுத்தி இருக்கிறோம். அவ்வளவுதான், நம்ம விடுதலை ஆயிரல. நம்ம ரமதான் முடிஞ்ச உடனே இன்னைக்கு பெருநாளுங்க, அவ்வளவுதான், நாளையிலிருந்து மனம் போன போக்கில் நம்முடைய வாழ்க்கை இதற்காக அல்ல. ஒரு பயிற்சி, ஒரு ட்ரைனிங்கை நாம் பெற்றிருக்கிறோம். எப்படி தியாகம் செய்வது, எப்படி அர்ப்பணிப்பது என்கின்ற ஒரு பெரிய ட்ரைனிங். ட்ரைனிங்க்கு பிறகு அதன்படி செயல்படவில்லை என்றால் நம்ம மாதிரி கை சேதமானவர்கள் யாருமே கிடையாது. ஆக கவனத்தில் கொண்டு நேர்வழியோடு நம்முடைய தொடர்பை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தினம் தினம் நம்முடைய வாயில் இருந்து ஓத வைக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், புகழை அனைத்தும் அல்லாஹ்வுக்கே சொந்தமானது. அவன் அகிலங்களுடைய அதிபதி. அர் ரஹ்மானிர் ரஹீம், அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். மாலிகி யௌமித்தீன், தீர்ப்பு நாளுடைய அதிபதியாக அவன் திகழ்கின்றான். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இறைவா நாம் உன்னையே வணங்குவோம், இன்னும் உன்னிடமே உதவியும் தேடுவோம் சொல்லிட்டு அல்லாஹ் நம்மளை என்ன கேட்க சொல்றான்? இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், இறைவா நேரான பாதையிலே நம்மை நீ வழி நடத்துவாயாக. அந்த பாதை மிக நேரான பாதையாக இருக்க வேண்டும். எந்த கோணலும் இருக்கக்கூடாது, எந்த வழிகேடும் அதற்குள்ளே இருக்கக்கூடாது. ஆக ஒரு மனிதனிடத்திலே செல்வம் இருப்பதை விட, ஆரோக்கியம் இருப்பதை விட, அவனுடைய உடல் உறுப்புகள்லாம் சீராய் இருப்பதை விட, ஆடை அலங்காரத்தை விட, மனைவி மக்களை விட, குடும்பத்தாரை விட, செல்வ செழிப்பை விட சீராய் இருக்க வேண்டியது எது தெரியுமா? நம்முடைய சிந்தனை தான். அந்த சிந்தனையை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் அல்லாஹ் இந்த நேர்வழியை கொடுத்திருக்கின்றான். மற்றவர்களாலெல்லாம் நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. ஏங்க இப்படி செய்றீங்க, ஏங்க இப்படி நடக்கிறீர்கள் என்றால் அவர்களிடத்துல முழுமையான பதில் இல்லை. ஆனால் நம்மிடத்துல இருக்கிறது. யாரெல்லாம் இந்த நேர்வழியை குர்ஆன் சொல்லக்கூடிய கருத்தின் அடிப்படையிலே நடக்கிறார்களோ, அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனை அடிப்படையிலே நடக்கிறார்களோ, அவர்களிடத்தில் நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் அதற்கு அறிவுபூர்வமா, ஆக்கப்பூர்வமா, முழுமையாக பதில் சொல்ல முடியும் என்கின்ற நிலையிலே அல்லாஹ் நம்மை வைத்திருக்கின்றான். ஆக அந்த நேர்வழியோடு நம்முடைய அந்த தொடர்பை பலப்படுத்த வேண்டும். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், இறைவா மிக நேரிய பாதையை நோக்கி நம்மை நீ வழிநடத்துவாயாக. அந்த பாதை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்களுடைய பாதை, அந்த பாதையில நடந்து உன்னுடைய அருள் நமக்கு கிடைக்க வேண்டும். அதுவும் சாதாரண அருள் இல்லை, அன்பு கலந்த அருள் நமக்கு கிடைக்க வேண்டும். கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன், உன்னால் கோபிக்கப்பட்டவர்களுடைய பாதை நமக்கு வேண்டாம், வழி தவறி சென்று விட்டார்களே அவர்களுடைய பாதை நமக்கு வேண்டாம் என்று சொல்லி தினம் தினம் நமக்கு அல்லாஹ் ஓத வைக்கின்றான். லா ஸலாத லிமன் லம் யக்ரா பிஃபாத்திஹத்தில் கிதாப், சூரத்துல் ஃபாத்திஹா ஓதப்படாத தொழுகை என்பது ஏற்கப்படாது. சூரத்துல் ஃபாத்திஹா மஸ்ட், அவசியம், ஒவ்வொரு காலத்திலையும் ஓதணும். ஒவ்வொரு தொழுகையிலையும் ஃபரதான, சுன்னத்தான, நஃபிலான, இரவு தொழுகை, பெருநாள் தொழுகை, எல்லா தொழுகையிலையும் அல்லாஹ் நம்மை ஓத வைக்கின்றானே, அந்த நேர் வழியுடைய முக்கியத்துவத்தை நாம் உணர வேண்டும் என்பதற்காகத்தான். யா அல்லாஹ், எனக்கு இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையினுடைய சுகத்தை விட, குடும்பத்தினுடைய சுகத்தை விட, உடல் ஆரோக்கியத்தை விட, அதே விதமா பொருளாதாரத்தை விட, செல்வ செழிப்புகளை விட, பேங்க் பேலன்ஸை விட, இறைவா உன்னுடைய நேர்வழிதான் மகத்தானது, அந்த நேர்வழியிலே என்னை தொடரச் செய்வாயாக என்று அல்லாஹ் தினம் தினம் நம்மை கேட்க வைக்கின்றான் என்று சொன்னால் அந்த நேர்வழியினுடைய தேட்டம், அந்த நேர்வழியினுடைய தேடல் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அந்த நேர்வழியை உறுதியான அடிப்படையில நாம் கட்டமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் என்பதை தெளிவாக நாம் விளங்க வேண்டும். அந்த நேர்வழி என்பது என்ன? அல்லாஹ் சொல்றான், வ அனியபுதூனி, என்னை வணங்குங்கள், ஹாதா சிராத்தும் முஸ்தகீம், அதுதான் நேர்வழி. ஃபஸ்தம்சிக் பில்லதி ஊஹிய இலைக்க, தூதரே உங்கள் மீது எந்த வகை இறக்கப்படுகிறதோ, எந்த வழிகாட்டுதல் உங்களுக்கு என் புறத்திலிருந்து கொடுக்கப்படுகிறதோ அதை உறுதியாக கடைபிடியுங்கள். ரமதான்ல மட்டும் கடைபிடிங்கன்னு சொல்லல, நோம்பு காலத்துல மட்டும் கடைபிடிங்கன்னு சொல்லல, தொழுகையில மட்டும் கடைபிடிங்கன்னு சொல்லல, வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அம்சத்திலையும் நம் புறத்திலிருந்து எந்த வகை உங்களுக்கு வந்திருக்கிறதோ அதை உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இன்னக அலா சிராத்தின் முஸ்தகீம், அப்பதான் நீங்க நேர்வழியில இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் தெளிவாக நமக்கு சொல்கின்றான் என்று சொன்னால் அந்த நேர்வழி எது என்பதை அறிய வேண்டும். அந்த நேர்வழியின் அடிப்படையில் நடக்க வேண்டும். இந்த பெருநாளை அல்லாஹ் நமக்கு ஏன் கொடுத்திருக்கிறான்? வலி துக்மிலுல் இத்தா, அந்த காலகட்டத்தை எண்ணிக்கையை பூர்த்தி செய்ய வேண்டும். அந்த பயிற்சியில நீங்கள் தொடர வேண்டும். வலி துக்கப்பிருல்லாஹ அலாமா ஹதாக்கும், அல்லாஹ் எந்த நேர்வழியை உங்களுக்கு கொடுத்தானோ அதற்காக அல்லாஹ்வை பெருமைப்படுத்த வேண்டும். வலஅல்லக்கும் தஷ்குரூன், நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆக அந்த நன்றி உள்ளவர்களா நாம இருக்கணும்னு கேட்டா அமல்களை செய்யணும். அமல்கள் என்பது வெறும் ரமதானோடு சுருங்கி விடக்கூடியது அல்ல. ரமதானோடு நோம்பு முடிஞ்சிடலாம், இரவு தொழுகை முடியக்கூடியதாக இருக்கிறதா? இன்ன பிற 5 வேளை தொழுகை முடியக்கூடியதாக இருக்கிறதா? சுன்னத்தான தொழுகைகள் முடியக்கூடியதாக இருக்கிறதா? ஜகாத் முடிஞ்சு போச்சா? தர்மங்கள் முடிந்து விட்டதா என்பதையெல்லாம் சற்றே நாம் சிந்திக்க வேண்டும். ரமதானுடைய பொழுதுகள் நம்மை விட்டு கடந்து சென்று விட்டது என்றால் நோம்பு நம்மை விட்டு விடை பெற்றிருக்கிறது, லைலத்துல் கத்ர் நம்மை விட்டு விடை பெற்றிருக்கின்றது, அதே விதமாக ஜகாத்துல் ஃபித்ர் என்ற ஃபித்ரா நம்மை விட்டு விடை பெற்றிருக்கிறது தவிர மற்ற ரமதானுடைய பொழுதுகளில் செய்து அந்த நல்ல அமல்களை தொடரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வல அல்லக்கும் தஷ்குரூன், அல்லாஹ்வுடைய ஹிதாயத்தில் நாம் தொடர வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏகத்துவத்தை தொலைத்து விடக்கூடாது, தூதுத்துவத்தை தொலைத்து விடக்கூடாது, நல்ல ஒழுக்கங்களை தொலைத்து விடக்கூடாது. எல்லாவற்றை விட மேலாக மறுமையினுடைய அந்த தேட்டத்தை ஒருபோதும் நாம் தொலைத்து விடக்கூடாது. மறுமையினுடைய தேட்டம் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். மறுமையினுடைய தேட்டம் நமக்கு ஆக்கத்தை கொடுக்கும், ஊக்கத்தை கொடுக்கும், நம்மிடத்தில் உள்ள அச்சங்களை எல்லாம் போக்கிவிடும். கவலையற்ற ஒரு நிலையை அல்லாஹ் நமக்கு தருவான் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், ஃபமன் ஆமன வ அஸ்லஹ, யார் ஈமான் கொண்டு தம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்துகிறார்களோ, ஒழுக்க சீலர்களாக மாறுகிறார்களோ, ஏகத்துவத்திலே தொடருகிறார்களோ, ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், அவர்களுக்கு எந்த அச்சமும் இல்லை, கவலை இல்லை. அதற்கு ஆதாரம் வேணுமா? அந்த பலஸ்தீனை பாருங்கள், காசாவை பாருங்கள். அவர்கள் சந்திக்காத நெருக்கடிகள் எதுவும் கிடையாது. மிகப்பெரிய விலையை இன்றைக்கும் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். 540 நாட்கள், கிட்டத்தட்ட 1.5 வருடத்தை அவர்கள் நெருங்குகிறார்கள். எங்கே? வீட்டிலே இல்லை, போர்க்களத்திலே, போர்க்களத்திலே இருக்கிறார்கள். தினம் தினம் குறைஞ்சபட்சம் 103 பேர் அந்த பகுதியில கொல்லப்படுகிறார்கள் என்றால், என் உரிமை, என் மார்க்கம், என் நாடு, என்னுடைய நிலம் என்பதற்காக அவர்கள் உறுதியோடு நிற்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுடைய ஈமானின் காரணமாக, நம்ம எல்லாருக்கும் கிடைக்காத பெரும் பாக்கியம் அவர்களுக்கு, அவர்கள் தங்களுடைய ஈமானின் காரணமாக, இறை அச்சத்தின் காரணமாக இருக்கிற காரணத்தினாலதான் மரணத்தை பற்றியான பயம் இல்லை.
ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். எந்த அச்சமும் இல்லை, கவலை இல்லை. அவர்கள் சந்திக்கக்கூடிய அளவிற்கு நெருக்கடிகள் நம்மிலே யாரும் சந்திக்கவில்லை. மிகப்பெரிய நெருக்கடிகள், மிகப்பெரிய நெருக்கடிகள், நெருக்கடியிலேயே பெரிய நெருக்கடி என்ன வாழ்றாங்க. உண்பதற்கு உணவு இல்லை, பருகுவதற்கு தண்ணி, பால் இல்லை, தண்ணி கிடையாது என்கின்ற அளவிற்கு அவலம் அந்த பலஸ்தீனில் இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த சகோதரர்களை, அந்த சகோதரிகளை மறந்து விடாதீர்கள். அல்லாஹ் நமக்கெல்லாம் நிம்மதியை கொடுத்திருக்கின்றான், நமக்கெல்லாம் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கின்றான். ஆனால் நம்முடைய மார்க்கத்தினுடைய சொந்தங்கள் கடந்த 1.5 வருடத்திற்கும் மேலாக, ஏன் சரியாக சொல்ல வேண்டும் என்றால் கடந்த 70-80 வருடங்களாக தம்முடைய உரிமையை இழந்து தம்முடைய உரிமைக்காக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய மேலான துவாக்கள் அவர்களை மறந்து விடாதீர்கள். அல்லாஹும்ம லா நாசிர லஹும் வலா முஹாஃபித லஹும் ஃபித் துன்யா இல்லா சிவாக். யா அல்லாஹ், உன்னை தவிர அவர்களை பாதுகாப்பதற்கும் அவர்களுக்கு உதவி செய்வதற்கும் யாரும் இல்லை யா அல்லாஹ். இந்த உலகத்திலே முஸ்லிம் சமுதாயம் மிகப்பெரிய எண்ணிக்கையிலே இருக்கிறது, பல மில்லியன் கணக்கிலே இருக்கிறது, 200 கோடிக்கும் மேலாக இருக்கிறது. எல்லா செல்வ வளங்களும் இந்த சமுதாயத்திலே இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, முஸ்லிம் நாடுகள் இருக்கிறது. இவ்வளவு இருந்த பிறகும் கூட ஒரு சின்ன நிலப்பரப்பை, அந்த சின்ன நிலப்பரப்பிலே பாதிக்கப்படக்கூடிய அந்த மக்களை காப்பாற்ற முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. யா அல்லாஹ், உன்னுடைய உதவியை நாம் தொலைத்த காரணத்தினால், உன் மீது உள்ள அந்த நம்பிக்கை பரிபூர்ணமாக நம்முடைய உள்ளத்திலே இல்லாத காரணத்தினால் ஒரு பெரிய நெருக்கடிக்கு அவர்கள் ஆளாகி இருக்கிறார்கள். யா அல்லாஹ், அந்த களத்தில் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள் என்றால் ஏதோ ஒரு விதத்திலே குற்ற உணர்வோடு நாம் நிற்கின்றோம். இறைவா, அவர்களுக்கு உதவி செய்வாயாக என்று அல்லாஹ்விடத்தில் இரு கரம் ஏந்தி நம்முடைய சமுதாயத்தினுடைய அந்த சொந்தங்களுக்காக உங்களுடைய துவாக்கள்ல அவர்களை மறந்து விடாதீர்கள். அதிகம் அதிகமாக அந்த மக்களுக்காக துவா செய்யுங்கள். சொல்ல வர்ற கருத்து என்னவென்றால், ஈமான் நம்மிடத்தில் இருக்கும், இறை அச்சம் நம்மிடத்தில் இருக்கும். நம்முடைய எண்ண ஓட்டங்களை நாம் சரிப்படுத்தினோம் என்று சொன்னால் அச்சம் இல்லாத, கவலை இல்லாத வாழ்க்கையை நமக்கு தருவான். அதற்கு பெரிய உதாரணம் இன்றைக்கு பலஸ்தீன், அதற்கு பெரிய உதாரணம் காசாவிலே வாழுகின்ற நம்முடைய சொந்தங்கள் என்பதை கவனத்தில் கொண்டு நம்முடைய அந்த வாழ்க்கையை ரமதானிலே பெற்ற இந்த பயிற்சியை ரமதானுக்கு பிறகும் தொடரக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஏதோ ரமதான் வந்துச்சு போச்சு என்ற அடிப்படையிலே இல்லாமல் நம்முடைய அந்த ஆக்கங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், லா தகூமு ஸாஅத்து ஹத்தா யுக்பவல் இல்மு. கல்வி உயர்த்தப்படாத வரைக்கும் கியாம நாள் வராது. இன்னைக்கு கல்வியினுடைய எல்லா விஷயங்களும் இருக்கிறது, ஆனால் கல்வியினுடைய சாராம்சத்தை மனிதன் இழந்தவனாக இருக்கின்றான். கல்வியினுடைய என்ன தேவை இருக்கிறதோ அதை முழுமைப்படுத்தாதவனாக மனிதன் இருக்கிறான். பாருங்க, என்னங்க அறிவீனனாக இவன் இருக்கிறானே என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மனிதனுடைய வாழ்க்கை ஏன் இருக்கிறது என்று சொன்னால், கியாம நாளுடைய அடையாளமாக கல்வியுடைய சாரத்தை அல்லாஹ் உயர்த்தி விடுவான். அதே விதமாக அறியாமை மண்டிவிடும், பூகம்பங்கள் அதிகரிக்கும். அதற்கு அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தகாரபு ஜமான், காலம் சுருங்கிவிடும். எந்த அளவுக்கு சுருங்கும் என்றால் ஒரு வருஷம் ஒரு மாசம் மாதிரி, ஒரு மாசம் ஒரு வாரம் மாதிரி, ஒரு வாரம் ஒரு நாள் மாதிரி, ஒரு நாள் என்பது ஒரு மணி நேரம் மாதிரி நம்மை விட்டு விடை பெற்று சென்று விடும். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, இப்பதான் ரமலானை அடைந்தோம், அதுக்குள்ளே பெருநாளை நாம் அடைந்து விட்டோம். ஆக காலம் சுருங்கியதாக ஆக்கப்பட்டிருக்கிறது. இது கியாம நாளுடைய அடையாளம். பார்த்துக்கலாமுங்க, முதுமை வரட்டங்க, வயசு வரட்டங்க என்று இருந்து விடாமல் எப்படி நாம ரமதான்ல நல்ல அமல்களை செய்தோமோ அந்த நல்ல அமல்களை தொடரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்கின்றான், வல்லதீன யுமஸ்ஸிகூன பில் கிதாப், யார் வேதத்தை இந்த நேர்வழியை உறுதியாக பற்றி பிடித்து வஅகாமுஸ் ஸலாஹ், தொழுகையை நிலைநிறுத்துகிறார்களோ, இன்னா லா நுதிஉ அஜ்ரல் முஸ்லிஹீன், தன்னுடைய வாழ்க்கையை பக்குவப்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அவர்களுடைய கூலியை நாம் வீணாக்க மாட்டோம். அல்லாஹ் நம்முடைய கூலியை வீணாக்க கூடாது என்றால் ரமதானுக்கு பிறகும் நல்ல முஸ்லிம்களாக, ஆக்கப்பூர்வமான முஸ்லிம்களாக நாம் திகழ வேண்டும். அல்லாஹ்வுடைய இந்த அறிவிப்போடு என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். அல்லாஹ் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.